வணக்கம். இயற்கை ஜோதிட சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். மண்ணையும் பொன்னாக்கும் வல்லமை கொண்டதுதான் இந்த மகர ராசி. அதிர்ஷ்டத்தால் உயர்வதை விட உழைப்பால் உயர வேண்டும் எண்ணம் கொண்டவர்கள் இந்த மகர ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள். மகர ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இந்த 2026 புத்தாண்டு மிக சிறப்பான அதிர்ஷ்டங்களையும் மன மகிழ்ச்சியான நிகழ்வுகளையும் கொடுக்க காத்திருக்கிறது. 1/1/2026க்கு மேல் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். இந்த மகர ராசி லக்னத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இவர்களுடைய தாரக மந்திரமே உண்மை, உழைப்பு, உயர்வு என்றதுதான் தாரக மந்திரம். தான் எப்படி உண்மை பேசுகிறோமோ அதே போல் மற்றவர்களும் உண்மை பேச வேண்டும் என்று நினைப்பார்கள். அதுதான் இந்த காலத்தில் கொஞ்சம் கஷ்டம். அதே போல் நாம் எப்படி பிறருக்கு உதவுகிறோமோ மற்றவர்கள் நமக்கு திருப்பி உதவ வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். இவர்கள் அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் எந்த உதவியும் செய்ய முற்பட மாட்டார்கள். ஆனால் நினைத்து விட்டால் முழுமையாக உதவி செய்வார்கள். ஒரு சிலர் போல அறகுறையாக உதவி செய்ய மாட்டார்கள். முடிந்த அளவுக்கு எந்த பிரச்சனையும் கண்டும் காணாமல் போய்விடலாம் என்றுதான் இருப்பார்கள். இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கணுண்டா என்று ஒரு வசனம் இருக்கும். அதுபோல இந்த மகர ராசிக்காரர்கள் இருக்கிற இடமே தெரியாது. அந்த அளவுக்கு இவர்கள் யார் வம்புக்கும் போக மாட்டார்கள், யார் துன்பத்துக்கும் போக மாட்டார்கள். ஆனால் வம்பு துன்பு வந்து விட்டால் முரட்டுக்காளை இவர்கள். ரஜினி படத்தில் ஒரு பாட்டு இருப்பது போல, பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம், உண்மையே சொல்வேன் நன்மையே செய்வேன். உண்மையை சொல்லி நன்மையை செய்யக்கூடிய ராசி லக்னம் மகரம். இந்த மகர ராசிக்கு காலபுருஷ தத்துவப்படி பல சிறப்புகள் உண்டது. அதே போல் இந்த மகர ராசி லக்னத்தில் பிறந்தவர்களிடம் பல சிறப்பு தன்மைகள் இருக்கும். இவர்களை மற்றவர்கள் சீண்டும் வரை இவர்கள் யாரென்றே தெரியாது. சீண்டினால்தான் தெரியும் இவர்கள் வழி தனி வழி என்று. மகர ராசி லக்னத்தில் பிறந்த ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் லட்சியவாதிகள். ஆனால் பார்ப்பதற்கு லட்சியம் இருப்பது போல தெரியாது. இருந்தாலும் துள்ள மாட்டார்கள், இல்லை என்றாலும் கவலைப்பட மாட்டார்கள். ஒரு ஜோக்கு சொன்னா கூட அதற்கு உடனே சிரிக்க மாட்டார்கள். அந்த ஜோக்கில் நியாயம் இருந்தால் சிரிப்பார்கள், அந்த ஜோக்கில் நியாயம் இல்லை என்றால் சிரிக்க மாட்டார்கள். ஆக அநியாயத்துக்கு அடிபணிய மாட்டார்கள், அன்புக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள். இப்படிப்பட்ட மகர ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த 2026ஆம் வருடம் 1/1/2026 மனசுக்கு இனிமையான விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. இயற்கையாகவே தெய்வ அருளோடு நினைத்தது நிறைவேறும். மனோசக்தி அதிகம் படைத்தவர்கள். மனோசக்தி அதிகம் படைத்ததால் அதிர்ஷ்டத்தால் முன்னேறவில்லை என்றாலும் உழைப்பால் முன்னேறுவார்கள். ஆக நீங்க உழைத்த உழைப்புக்கு பொன்னான காலமாக அமையப் போகிறது இந்த 2026. தற்போது உங்களுக்கு கடன் ஏற்பட்டிருக்கும், ஜாமீன் போட்டு ஏமாந்திருப்பீர்கள். அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஜாமீன் போட மாட்டீர்கள். இருந்தாலும் கால சூழ்நிலையால் ஏமாறக்கூடிய நிலை வந்தால் ஏமாந்து தானே ஆக வேண்டும். அப்படி ஜாமீன் போட்டு நீங்கள் ஏமாந்த நிலை கடந்த மே மாதத்திலிருந்து தொடர்ந்திருக்கும். அதே போல் கடனை கட்ட முடியாமல் அதில் இந்த மகரத்தில் பிறந்தவர்கள் 50% பேர் விவசாயியாகத்தான் இருப்பார்கள் அல்லது அக்ரிகல்ச்சர் சார்ந்த வேலையில் இருப்பார்கள். ஆக போட்ட முதலீடு எடுக்க முடியாமல், லாபமும் இல்லாமல் நட்டமும் இல்லாமல் நடுநிலையாக இருப்பீர்கள். உங்களுக்கு வரக்கூடிய புத்தாண்டிலிருந்து உங்களுடைய உழைத்த உழைப்புக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக காத்திருந்தவர்களுக்கு மே மாதத்துக்கு மேல் ப்ரொமோஷன் கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு கொஞ்சம் ஞாபக சக்தி தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கும். திருமணத்துக்காக காத்திருந்தவர்களுக்கு இந்த 2026 நல்ல வரன்கள் கிடைக்கும். ஆக உண்மைக்கும் உழைப்புக்கும் சொந்தக்காரனாகிய மகர ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வரக்கூடிய புத்தாண்டில் இறைவன் எல்லா வளங்களையும் வாரி வழங்க வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க என சொல்லி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.